ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஜில்லுன்னு நிறைய ஃப்ரூட் சேர்த்துட்டு ஒரு டெசர்ட் ரெசிபி பண்ணலாங்க. ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெசிபி ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது நார்மலான பேக்கெட் பால் தாங்க. பால் கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அரை டம்ளர் பாலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவரு, டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு பால் நல்லா கொதிச்சிட்டோம். நல்லா சுண்ட காய்ச்சணும்லாம் அவசியம் இல்லைங்க. பால் ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு பொங்கி வரும்போ பொங்கி வந்தால் போதும், அடிப்பிடிக்காமல் கலரி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் மில்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை குக் பண்ணால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது இவ்வளோ திக்காயிடுச்சு. இப்போ அதை ரூம் டெம்பரேச்சரில் ஆற விட்டுடலாங்க. நாம் இந்த ரெசிபிக்கு சீசனல் ஃப்ரூட்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி திராட்சை, மாம்பழம், மாதுளம்பழம், கொஞ்சமாக ஆரஞ்சு சேர்த்துருக்கேங்க. அனாச்சி பழம் சேர்த்தோன்னா இதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னும் செமையாக இருக்கும். உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காயாக இருந்தனால நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. நம்மளோட கஸ்டர்ட் மில்க் வந்து ஆறிடுச்சு அப்படின்னா, ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா லைட்டாக அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு தேவைப்பட்டால் இதில் நம்ம நட்ஸும் சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்க்கும் போது கொஞ்சமாக ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு வச்சிடலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும். அவ்வளோதான், நம்மளுடைய ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக நம்ம சம்மர் டைமில் நிறைய ஃப்ரூட் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக வந்து இந்த திராட்சை பழம் வந்து நமக்கு தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அந்த நாக்கெல்லாம் வறண்டு போன மாதிரியே இருக்கும். அந்த டைமில் நம்ம திராட்சை ஜாஸ்தி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த தாகம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ கிரேப்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. குட்டீஸ்க்கும் நிறைய கொடுக்கலாங்க. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னு இல்லாமல் அது கூடவே ஃப்ரூட்ஸ் சேர்த்து சாப்பிட்டது வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.